armstrong kolai வழக்குல கைது செய்யப்பட்ட ரவுடி நாகேந்திரனை 3 நாள் போலீஸ் காவலில் விசாரிக்க அனுமதியானது தற்பொழுது வழங்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமா பல்வேறு முக்கிய தகவல்கள் வெளியாகும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆம்ஸ்ட்ராங் வழக்கு தீவிரமடைந்துள்ள நிலையில இந்த கொலையில் தொடர்புடையவர்களிடம் தீவிரமாக விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த நிலையில ரவுடி நாகேந்திரனை பலத்த பாதுகாப்போடு இன்று நீதிமன்றத்தில் போலீசார் ஆஜர்படுத்தினார்கள். இந்த வழக்குல இதுவரை 23 பேர் கைதாகி இருக்கிறார்கள். ஆனாலும் இந்த கொலைக்கான காரணம் என்ன, இந்த கொலைக்கு திட்டம் போட்டவர்கள் யார் என்பது பற்றியெல்லாம் இன்னும் முழுமையான ஒரு தகவல் வெளியாகவில்லை. எனவேதான் இந்த வழக்குல இதுவரை ஒவ்வொருத்தராக போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். கைது செய்த ஒவ்வொருத்தரையுமே போலீசார் தனித்தனியாக போலீஸ் காவலில் எடுத்து விசாரித்தும் வருகிறார்கள். அந்த வகையில தான் அஸ்வதாமனையும் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்திருக்கிறார்கள். முன்னாள் காங்கிரஸ் நிர்வாகியும் வழக்கறிஞருமான அஸ்வதாமன் சென்னை வியாசர்பாடி பகுதியைச் சேர்ந்த rowdy nagendran என்பவரினுடைய மகன். இவர் ஆம்ஸ்ட்ராங் கொலையில சதித்திட்டம் தீட்டியதும் கொலையாளிகளுக்கு பண உதவியும் செய்ததுமே தெரிய வந்திருக்கிறது. இதன் காரணமாக அஸ்வதாமனை காவலில் எடுத்து விசாரித்தால் நிறைய ஒரு தகவல் வெளியாகும் என தனிப்படை போலீசார் கருதினார்கள். இதற்காக எழும்பூர் நீதிமன்றத்தில் தனிப்படை போலீசார் மனு தாக்கல் செய்தார்கள். இதன் பிறகு எழும்பூர் கோர்ட்டில் அஸ்வதாமனை போலீசார் ஆஜர்படுத்தினார்கள். அப்போது முக்கிய குற்றவாளியாக கருதப்படுவதால் அஸ்வதாமனை 7 நாள் போலீஸ் காவலில் எடுத்து விசாரிக்க போலீஸ் தரப்பில் கேட்கப்பட்டது. ஆனால் 4 நாட்கள் மட்டுமே அனுமதி வழங்கி நீதிமன்றம் உத்தரவிட்டார்கள். இதன் பிறகு அஸ்வதாமனிடம் விசாரணையானது துவங்கப்பட்டிருக்கிறது. இதன் பிறகுதான் தற்பொழுது கைதாகி வேலூர் சிறையில் இருக்கின்ற அஸ்வதாமனின் அப்பா நாகேந்திரனின் காவல் முடிவடைகிறது. இதன் காரணமாகத்தான் போலீசார் நீதிமன்றத்தில் அவரை ஆஜர்படுத்தினார்கள். இதற்காக வேலூர் சிறையிலிருந்து ரவுடி நாகேந்திரனை பலத்த பாதுகாப்போடு சென்னைக்கு அழைத்து வந்தார்கள். நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய கையோடு போலீஸ் காவலையும் கேட்டிருக்கிறார்கள். நாகேந்திரனிடமும் விசாரணை ஆரம்பமாகும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாகேந்திரன், அஸ்வதாமன் இருவருமே முக்கிய நபர்கள் என்பதால் இவர்களிடம் விசாரணை நடத்தும் போது பல முக்கிய உண்மை தகவல்கள் வெளியாகும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று நாகேந்திரனை ஆஜர்படுத்திய நிலையில 3 நாள் காவலில் எடுத்து விசாரிக்க அனுமதியானது வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த வழக்குல உண்மை காரணம்தான் என்ன, எதனால் இந்த கொலை செய்யப்பட்டது என்பது குறித்த ஒரு முழுமையான தகவல் தற்போது வரை கிடைக்கவில்லை என்றாலுமே போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். அதன்படி ஆம்ஸ்ட்ராங்கோடு ரியல் எஸ்டேட் தொழிலில் மோதல் ஏற்பட்டதா, தொழில் நிறுவனங்கள்ல இருந்து மாதந்தோறும் மாமூல் வசூலிப்பதில் ஆம்ஸ்ட்ராங் இடையூறாக இருந்தாரா என்ற கோணத்திலுமே போலீசார் அஸ்வதாமனிடம் கேட்டிருக்கிறார்கள். ஆம்ஸ்ட்ராங்கால் எவ்வளவு பொருளாதார இழப்பு ஏற்பட்டது என்பது குறித்தும் கைது செய்யப்பட்டுள்ள வழக்கறிஞர் அஸ்வதாமனிடம் போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். மேலும் அஸ்வதாமனின் தந்தையான வியாசர்பாடி rowdy nagendran சிறையில் இருந்தபடியே ஆம்ஸ்ட்ராங்கை மிரட்டியது உண்மையா எனவும் போலீசார் அஸ்வதாமனிடம் விசாரித்து வருகிறார்கள். இந்த நிலையில 3 நாள் போலீஸ் காவலில் செல்ல இருக்கும் ரவுடி நாகேந்திரனிடம் போலீசார் இது குறித்து தீவிரமாக விசாரிப்பார்கள். இதன் பிறகே இந்த கொலைக்கான காரணம் என்ன, எதனால் இந்த கொலை செய்யப்பட்டது, யார் யாரெல்லாம் இந்த கொலையில் சிக்கி இருக்கிறார்கள், சதித்திட்டம் போட்டது எப்படி என்பது குறித்த பல்வேறு அடுக்கடுக்கான கேள்விகளுக்கு விடை தெரியும்.